இந்த அஹ்லாக் எப்போ வரும்? பயான்களை கேட்டா இந்த அஹ்லாக்கு வராது, கண்டிப்பாக வராது. குர்ஆனுடைய தொடர்பு வேண்டும். நான் யாரையும் குறிப்பிட்டு காட்ட நினைச்சிடக்கூடாது. இன்னைக்கு நம்ம குறிப்பாக தமிழகத்துல இயக்கங்கள் எல்லாம் நிறைய வந்தனை வந்த பிறகு பல சிந்தனை மாற்றங்கள் எல்லாம் வந்துவிட்டதாக சொல்லப்பட்டாலுமே கூட, ஆனா இயக்கங்கள் அமல்களை விட்டும் மக்களை தூரமாக்கியதுதான் மிச்சம், குர்ஆனை விட்டும் மக்களை தூரமாக்கியதுதான் மிச்சம். இந்த இயக்கத்தில் இருக்கிற சகோதரர்கள் யாரும் குர்ஆன் எடுத்து ஓதி பார்க்க முடியல. ஒரு காலத்துல முஸ்லிம்கள் குர்ஆனோடு எவ்வளவு தொடர்பு வச்சிருந்தாங்க. ஏழு நாட்கள்ல ஒரு குர்ஆனை முடிப்பது ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய பழக்கம். ஏழு நாட்கள்ல ஒரு குர்ஆனை முடிப்பாங்க. நீங்க குர்ஆனோடு எவ்வளவு தொடர்பு வைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட நல்ல குணங்கள் வரும். குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு படிப்பது மாத்திரம் அல்ல, அசல் குர்ஆன் அது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அது மொழிபெயர்ப்பு என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை கிடையாது. மொழிபெயர்ப்பு என்பது படிக்கணும் விளங்குவதற்காக. ஆனா அல்லாஹ்வுடைய கலாமுடைய நிகராக எந்த மொழிபெயர்ப்பும் வர முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களிடத்துல, சஹாபா பெருமக்களிடத்துல இந்த குர்ஆனை தான் ஊக்குவிப்பாங்க, குர்ஆனை வந்து ஆர்வப்படுத்துவாங்க. நாலு சஹாபாக்களை பத்தி சொல்லுவாங்க, நீங்க குர்ஆனை இவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். முஆத் இப்னு ஜபல் அவர்கிட்ட இருந்து குர்ஆன் ஓத கற்றுக்கொள்ளுங்கள். இப்னு மஸ்ஊத் அவர்கிட்ட இருந்து குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள். சாலிம் அவரிடமிருந்து குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள். உபை இப்னு கஅப் இருந்து குர்ஆனை படிங்கன்னு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் குர்ஆன் ஓதுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசித்து கேட்பாங்க. யாராவது சஹாபாக்கள் ஓதுனாங்கன்னா அதை இனிமையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க. ஏழு நாட்களுக்கு ஒரு முறை சஹாபாக்கள் ஒரு குர்ஆனை முடிப்பாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சம்பவங்களை நாம செஞ்சு பார்க்கறது இல்லை, அதையெல்லாம் பொய் புருடான்னு ஒதுக்கப்படுது, அதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லப்படுது. சாத்தியம்தான். ஒரு இரவுல ஒரு குர்ஆனை முடிக்கிறது ஒரு பெரிய பாரதூரமான விஷயமே கிடையாது. குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு அந்த அனுபவம் இருக்கலாம். ஒரு இரவுல தாராளமா ஒரு குர்ஆனை முடிக்கலாம். மக்ரிப்ல இருந்து ஆரம்பித்தா ஃபஜ்ருக்குள்ள ஒரு குர்ஆன் முடியும். அதை சஹாபா பெருமக்கள் நிறைய செஞ்சிருக்கிறாங்க, செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. எனவே அருமையானவர்களே, குர்ஆனுடனான நெருக்கம் தான் நமக்கு அஹ்லாக்கை தரும். இது இன்றைக்கு நமக்கு மிகவும் தேவை. அடுத்து